Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் சோனாலிகா டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சோனாலிக்கால DI 47 RX Sikandar model வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய HP 50 HP கேட்டகரியில் வந்து வருங்க. ஸ்டேரிங்கில் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்துடும் மற்றும் ஆயில் பிரேக் மற்றும் டபுள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. வண்டியுடைய மாடல் 2019 மாடல் வண்டிங்க. ஓனர் ஒரே ஒரு ஓனர் தான், சிங்கிள் ஓனர் வண்டி தான். வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் 2000 சில்லரை மணி நேரம் வந்து ஓடி இருக்குங்க. டாப் அவைலபிளாக இருக்குது, பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த ரெண்டும் வண்டியுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குங்க. டிராக்டர் மட்டும்தாங்க வந்து சேல் பண்ணுறாங்க. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது, டேக்ஸும் வந்து கரண்ட்டில் இருக்குங்க. 50 HP கேட்டகரியில் உள்ள வண்டி. டயர் நாலுமே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆவரேஜ் ஒரு 40% கண்டிஷன் வந்துருக்குங்க. தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தான். இந்த சோனாலிகா DI 47 RX Sikandar model வண்டி உடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 4,10,000 ரூபாய் வந்து ஃபைனல் ரேட்டாக வந்து கேட்குறாங்க. 4,10,000 ரூபாய் வந்து ஃபைனல் ரேட்டாக வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் கள்ளக்குறிச்சியில் தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. சோனாலிக்கால 47 RX model வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய tractor, harvester, baler, rotavator, கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.